தானே. இங்க வந்து பாத்தீங்கன்னா மரகதவல்லி, மாணிக்கவல்லி அவங்களும் வந்து இருப்பாங்க. கால் பண்ணாதீங்க, கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம வந்து லைவ் முடிச்ச உடனே நீங்க வந்து கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு விஷயங்க நம்ம வந்து அலட்சியமா நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஓகேங்களா, ஏதோ நம்ம வந்து ஏதோ ஒரு சொல்லணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பு பண்ணவங்க இருப்பாங்க, இதற்கான காரணகர்த்தா ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆனா நடுவுல வந்து சும்மா ஒரு கை காட்டிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு இருக்கிற கர்மாக்கள் அப்படியே வந்து சும்மா எதுவுமே தெரியாம சும்மா கை காட்டிட்டு போறவங்களுக்கு கூட கர்மா டிரான்சி டிரான்சிட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். இந்த மீடியாஸ்ல வந்து போடுற கமெண்ட்ஸ் ஆகட்டும், அல்லது நம்ம யதார்த்தமா நினைச்சு சும்மா விளையாட்டா நினைச்சு சில அது வந்து நம்ம பண்ற கர்மாக்கள் ஆகட்டும், இதெல்லாம் பெரிய விளைவுகளை நம்மளுக்கு திருப்பி what ever நீங்க என்ன த்ரோ பண்றீங்களோ அது வந்து செவுத்துல அடித்த பந்து மாதிரி நம்மளுக்கு திருப்பி எப்பயாவது நம்மளுக்கு முக்கியமான சமயத்துல நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அது ரிட்டர்ன் பேக் ஆகும். ஸோ நம்மளோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து போயிடலாமா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரத்வாஜ முனிவர் வந்து பாத்தீங்கன்னா ம மதுரை மீனாட்சி அம்மன் ஸ்தலம் கட்டினவரும் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான். தெரியலன்னா வந்து முன்னாடி போயிட்டு உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லைவ் செஷன் வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம கொடுக்க போறோம். இப்ப கண்டாந்திரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணி எப்படி வந்து நம்ம மொபைல் நம்பரையும் வந்து கிரகங்கள் தான் ஆளுது, நம்மளை சுத்தி இருக்க எல்லாமே வந்து கிரகங்கள் தான் ஆளுது. ஸோ மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணி நம்ம எப்படி வந்து லைஃப்பை வந்து சூப்பரா நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அதை சேஞ்ச் பண்ண முடியும், அது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்தது எது? மூலம் ஒன்று. ஓகேங்களா? மூலம் ஒன்று. மூலம் ஒன்றுல நட்சத்திரம் நிக்குது, அது என்னது? குரு சாபம். குரு சாபம் எதனாலெல்லாம் இருக்குது? இப்ப ஒரு வித்தை வந்து நம்ம வந்து கத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்ப நான் வந்து இப்போ ஒரு ஜோதிடமே கத்துக்கிறேன், எனக்கு வந்து ஒரு குருநாதர் வந்து கத்து கொடுத்துருப்பார் இல்லைங்களா? அந்த ஒரு குருநாதர் ஆகட்டும், டீச்சர் ஆகட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்மள வந்து வீட்டுல வந்து இப்போ ஒரு சமைக்கிறோம், நமக்கு ஒரு டிஷ் வந்து ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, what ever என்ன கலை வேணா நீங்க வந்து கத்துக்கோங்க, யார் மூலியமா வேணா கத்துக்கோங்க. அந்த ஒரு ஒரு டைமும் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கிராட்டிடியூடா இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. இருந்தாலும் மனசளவுல இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு அவங்கள பத்தி நீங்க தப்பா பேசினாலோ, இப்போ ஒரு லைவ்லயே வந்து பாருங்க, நம்ம சில கமெண்ட்ஸ் இது மாதிரி சும்மா கேஷுவலா கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்களே, இது எல்லாமே ஈச் அண்ட் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம நினைக்கிறோம் ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு, அப்படி கிடையாது. ஸோ எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி விஷயம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு துரோகம் பண்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த மூலம் ஒன்றுல ஒரு சிலருக்கு ராசியோ அல்லது லக்ன புள்ளியோ அல்லது ஏதாவது கிரகங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ராசியும் லக்ன புள்ளியும் இருக்கவே கூடாது. அது இருந்ததுன்னா சாபம் ரொம்ப ஹெவியா இருக்கு, கர்மா ரொம்ப ஹெவியா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லை ஓகே மற்ற கிரகங்கள் தான் இருக்குன்னா ஓரளவுக்கு நீங்களே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டுக்கோங்க. ராசியும் லக்ன புள்ளியும் நான் சொன்ன இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த கேது நட்சத்திரங்களா இருந்தாலும் சரி, புதனோட நட்சத்திரங்களா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியோ ராசியோ இருக்கும் போது அது அப்படியே டபுள் the கர்மா வந்து பாத்தீங்கன்னா டபுள் the இது வந்து போயிடும். ஓகேங்களா? சோ மூலம் ஒன்றுனா வந்து குருவோட சாபம் பெற்றது. அதற்கான ஸ்தலம் போடுற எழுதிக்கோங்க, சுவாமிமலை முருகர்.
திருவானைக்காவல்ல இருக்கிற ஜம்புகேஸ்வரர் ஆலயம். தாயார் வந்து பாத்தீங்கன்னா அகிலாண்ட ஈஸ்வரி. இந்த மூலம் ஒண்ணுல லக்னமும் ராசியும் இருந்துருச்சுன்னா பெருசா வந்து மத்தவங்களுக்கு வந்து மத்தவங்களோட பேச்சுக்கோ அல்லது மத்தவங்களோட ஒரு விஷயத்துக்கோ ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. மத்தவங்களோட இந்த லக்னமும் சந்திரனும் நின்னுட்டா ஓகேங்களா, உங்களோட லக்னமும் சந்திரனும் அந்த புள்ளியில இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெவியா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து குரு சாபம் ஹெவியா இருக்குன்னு அர்த்தம். பொதுவா ஒரு டீச்சர்ஸ் அல்ல உங்களுக்கு ப்ரொஃபசர்ஸ் இவங்க கூட தான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்காது. ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடியதா இருக்கும். இவர்களுக்கு பரிகார ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி மலை முருகர் கோயில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். நாயகி வந்து பாத்தீங்கன்னா அகிலாண்ட ஈஸ்வரி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியா இருக்க மாட்டாங்க. இவர் வந்து குரு, இவர் இவங்க கிட்ட இவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு நிலையில தான் வந்து இவரை வந்து பார்ப்பாங்க. மத்த எல்லா ஸ்தலத்தை விட ஒரு குரு நிலையில தான் வந்து இவரை ஜம்பு ஜம்புகேஸ்வரரை வந்து பார்ப்பாங்க. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் நோட் பண்ணிக்கோங்க. கரண்ட் ஃபீலிங். ஆமா, லைக்கே லைக் வந்துட்டு தான் இருக்கு. நூத்தி இருபத்தி நான்கு லைக் வந்திருக்கு. இன்னமும் போடுங்க, லைக் போட்டுட்டே பாருங்க. தமிழ்ச்செல்வி சண்டே எப்படி போயிட்டு இருக்கு? ஏன் ரெண்டு மூணு லைவ் வரலைங்க தமிழ்ச்செல்வி? காணும் ஆளையே.
அடிப்பட்ட இடத்தில் மருந்து போட வேண்டும் என்ற அரிய தத்துவத்தை சொல்லியிருக்கிறீர்கள். பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தேங்க்யூங்க. இந்த நிச்சயமா தமிழ் செல்வி சொல்ல சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த லைவை யார் யாரெல்லாம் பார்த்துன்னு இருக்கீங்களோ உண்மையாவே சொல்றேங்க, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா நிறைய பேர் நம்ம வந்து ஜாதகம் பாக்குறோம், நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்திர நட்சத்திரம் இருக்கு, மாந்தி இருக்கு, மற்ற விஷயங்கள் எல்லாமே விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நாம யோகம், கரணம், இதெல்லாம் வந்து இந்த பஞ்சபூதத்துல இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து முதல் நீங்க சால்வ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அதுக்கு அடுத்து எடு எந்திரிச்சு நின்று போராடுற தன்மை வந்து கொஞ்சம் வரும். அதெல்லாம் எப்ப வரும்னா இதை வந்து நீங்க சரி பண்ணீங்கன்னா தான் வரும். நன்றி நன்றி செல்வராஜு சார், நன்றி சார். ஓகே, அடுத்து புதன் நட்சத்திரம் போயிடலாங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? புதன் நட்சத்திரம் எதுங்க? ஆயில்யம் நாலாம் பாதம். இது என்ன இது? ஆயில்யம் நாலாம் பாதத்துல ஒரு கிரகம் இருக்கு, இல்ல லக்ன புள்ளி இருக்கு, அல்லது சந்திரன் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த கண்டாந்திர நட்சத்திரத்துல வரீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களோட பித்ருக்கள், உங்களோட முன்னோர்கள், உங்களோட ப்ரீவியஸ் பர்த்ல நீங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விதைய விதவைய வந்து கஷ்டப்படுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டுல உங்களோட ஃபேமிலி ட்ரீல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதவை சாபம் வந்து இருக்குன்னு அர்த்தம். சரி, ஓகே, இருக்கட்டும். என்ன இப்போ நிறைய எல்லா எல்லா கிரகங்களும் இருக்கு. இப்ப வந்து ஆயில்யம் நாலுல வந்து இருந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களால வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து முன்னேறவே முடியாதுங்க. இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த தெய்வ சாபம் எவ்வளோ முக்கியமோ அதை விட அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களோட சாபம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இப்ப நான் வந்து விதவை சாபம் சொல்றேன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி நாள்ல இருந்ததுன்னா வந்து அது வந்து கன்னி பெண்ணோட சாபம். அப்ப கேட்டையில இருந்ததுன்னா கர்ப்பிணியோட சாபம். ஓகேங்களா? சோ இப்ப இந்த மாதிரியெல்லாம் எதுக்கு பெண்கள் எல்லாருமே பெண்கள் தானே, பெண்கள் சாபம்னு போட்டுடலாம்ல அப்படின்னா, விதவை அது வந்து இளம் வயதுல விதவையா இருக்கலாம், இல்ல வந்து அறுபது வயசுல கூட விதவையா இருக்கலாம். ஏன் விதவைன்னு வச்சாங்க அதுக்கு? அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுறதுக்கா? அப்படி கிடையாது. ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை வருஷம் வந்து ஒரு முப்பது வருஷம் குடும்பம் நடத்திருப்பாங்க. அந்த ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னரை நம்பி எல்லா விஷயங்களும் வந்து பண்ணிருப்பாங்க. அப்போ அந்த தனித்து நிற்கும் போது அந்த பெண்ணிற்கான வந்து சடனா ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, இல்ல இல்ல ஒரு பத்து வருஷமா நம்ம லைஃப்ல இல்ல, ஒரு பிரிதலுங்கிறது வேற, கல்யாணமே ஆகலைங்கிறது வேற, விதவைங்கிறது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பெண் வந்து நிச்சயமா நல்லா இருக்கணுமா, உங்க குடும்பத்துல இருக்க ஆண்களை தயவு செய்து மதிங்க. ஒரு ஆண் நல்லா இருக்கணுமா, தயவு செய்து உங்க குடும்பத்துல இருக்கிற, அது அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், எனிய பொண்ணு. நீங்க இப்ப வந்து ஒரு சும்மா ஒரு டிராவல் பண்றீங்க, அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்களை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த கஷ்டப்படுத்துனீங்கன்னா அதோட விளைவு இன்டூ டென் பர்சன்ட் வந்து அதிகமா இருக்கும். Not only பெண்கள், ஆண்களுக்கும் சொல்றேன் பெண்களுக்கும் சொல்றேன். பெண்ணா இருக்கும் பட்சத்தில் ஆண்களை மதிங்க, ஆண்களா இருக்கும் பட்சத்தில் பெண்களை மதிங்க. இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னாலே இந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாலே இதை ஒழுங்கு பண்ணீங்கனாலே மேக்சிமம் நம்ம லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா இவங்க வேற கிரகம், இவங்க வேற கிரகம். இது கம்ப்ளீட்டா வந்து செவ்வாய், இது கம்ப்ளீட்டா சுக்கிரன். அப்ப கண்டிப்பா இவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகாது. அப்ப எதுக்கு முன்னோர்கள் வந்து நீங்க வந்து ஒரு குடு கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் நடத்தி ஒரு ஊர் உலகத்துல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? சோ அப்போ அவங்கள வந்து மனம் நோகடிக்கும் போது ஒரு திருமண வாழ்க்கை எந்த பெண்ணுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பரம்பரையில நிம்மதியா வாழலையோ அந்த பெண்ணிற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஆயில்யம் நாலுல இப்ப வந்து இது ஒரு பொண்ணோட ஜாதகம்னு வச்சுக்கோங்க. இது வந்து லக்ன புள்ளி ஆயில்யம் நாலுல இருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுல வந்து பார்வைகள் இருக்கு. அந்த பார்வை இப்ப வந்து இப்போ ஏழாம் இடத்துல வந்து ஒரு சனி இருந்துட்டு சனியோட ஏழாம் பார்வை கரெக்டா வந்து ஆயில்யம் நாலுல விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது இப்ப இந்த பார்வை கூட வேணாங்க, நார்மலா ஆயில்யம் நாலுல இருக்கு. இப்ப இந்த ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்யம் நாலுல இருக்கிற பெண்ணிற்கு வந்து பாத்தீங்கன்னா இது பெண்ணோ ஆணோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்துல not only இந்த ஜாதகருக்கு மட்டும் கிடையாது. இப்ப நான் சொல்ற பரிகாரங்கள் நீங்க பண்ணீங்கன்னா not only உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த ஜாதகர்களுக்கு மட்டும் கிடையாது, இவங்களை சார்ந்த இப்ப இந்த ஆயில்யம் நாலு இருக்குதுனாலே இந்த தாய் தாய் வம்சத்திலேயோ தந்தை வம்சத்திலேயோ நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா விதவைகள் இருப்பார்கள். செக் பண்ணி பாருங்க. ஆயில்யம் நாலு உங்க ஜாதகத்துல இருக்கு, லக்ன புள்ளியோ சந்திரனோ இருக்கு அப்படின்னா இவங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரியில கண்டிப்பா வந்து விதவைகள் இருப்பார்கள். அதுக்கப்புறம் இங்க வரவங்களுக்கும் இந்த பெண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. இவங்க சித்தப்பா இருக்காங்க, மாமா இருக்காங்க, இவங்க யார பாதிக்கும்னே வந்து சொல்ல முடியாது. சரி அவங்களுக்கு தானே இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்றது மாதிரி கிடையாது. இது ஒரு நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி உங்களை மட்டும் சார்ந்தது கிடையவே கிடையாதுங்க. இது உங்களோட இப்ப சரி ஓகே, இந்த நம்ம இப்ப ஒரு பரிகாரம் சொல்றோம், அந்த பரிகாரத்தை வந்து முழுமையா நம்பி பண்ணி நிவர்த்தி ஆயிடுதுங்க. அப்போ இந்த லக்னம் இந்த பெண் யாரோ இவங்க எல்லாருக்குமே வந்து நல்லது வரும், நல்லது வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஒரு ஜாதகருக்கு மட்டும் இதோட பாதிப்பு கிடையாது, அவங்களோட பரம்பரை எல்லாரையுமே. இப்ப இந்த பொண்ணு வந்து ஒரு கணவனை வந்து போய் சேருதுன்னா அங்கேயும் அந்த பாதிப்பு வரும், இவங்களோட அடுத்த வாரிசான இங்கேயும் பாதிப்பு வரும். திருப்பியும் இவங்க வந்து இந்த பிரிவிலையும் இதே கர்மாவை வந்து இன்னொரு திருப்பியும் ஒரு விதவை பொண்ணை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, பெண்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னா ஹெவி ஆகி திருப்பி இந்த குழந்தையில வந்து இதுவாகும். இப்ப இங்க சரி பண்ணிட்டாங்க, இவங்களும் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாம ரொம்ப இதுவா இருக்காங்க அப்படின்னா இங்கே நல்லா ஆயிடும்.